Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது தை மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். தை மாதத்தில் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலையில் சற்றேறக்குறைய ஆறரை மணிக்கு தை மாதம் பிறக்குது. இப்போ இந்த தை மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷங்கள், என்னென்ன கிரக நிலவரங்கள், கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்களோட இந்த மாதம் உதயமாகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது இந்த தை மாதத்தில் அப்படின்றதையும் பார்ப்போம். இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேது பகவானும், விருச்சிகத்தில் சுக்கிர பகவானும், மாத தொடக்கத்தில் செவ்வாயும் புதனும் தனுர்லையும், மகரத்தில் சூரிய பகவானும் மற்றும் கும்பத்தில் சனி பகவானும், ராகு பகவான் மீனத்தை கொண்ட இந்த தை மாதம் பிறக்குது. இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களே அயனங்களும் மாறக்கூடியது. நம்மளை பொறுத்தளவுக்கு தை பொங்கல் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் தான் கொண்டாடப்படுது. அடுத்தது நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கோச்சார ரீதியில் இந்த காலகட்டங்களில் இந்தந்த இன்னைக்கு இந்த தை மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்ப்போம். தை தொடங்குற அன்னைக்கு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை பொங்கல், பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாட்டுப் பொங்கல், பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உழவர் நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை விரதம் தொடங்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதோஷ நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதத்தில் வர பூசம், பழனிமலையில் தைப்பூசம் கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து செய்யக்கூடிய நாள். அடுத்தது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள். அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தொன்று பிரதோஷ நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிக உயர்ந்ததான தை அமாவாசை நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஆடி அமாவாசையில் கொடுப்போம், மகாலய பட்சத்தில் கொடுப்போம், தை அமாவாசையில் கொடுப்போம். இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு அவங்கவுங்களோட திதி தர்ப்பணங்கள் கொடுக்காததுக்கு இந்த மூணு அமாவாசையில் தை அமாவாசை, மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை. அப்போ இந்த காலகட்டங்களில் தை அமாவாசை வருது. எப்போ வருது அப்படின்னாக்க ஒம்போதாம் தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் வருது. அப்போ பித்திருக்கள் வரக்கூடிய நாட்கள். இத்தனை விசேஷத்தோட இந்த தை மாதம் பிறக்குது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்ப்போமா? அன்பான மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு ராசிநாதனான புத பகவான் இருக்கிற இடம் சப்தமத்தில் இருக்கார். சப்தமத்தில் இருக்கிறது நல்லதா அப்படின்னாக்க கண்டிப்பாக நல்லது. புதனை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க கல்விக்காரகன் சொல்லுவோம். கல்விக்காரகனான புதன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல பார்ட்னர் மற்றும் நல்ல கல்வி மற்றும் ட்ரேடிங் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் இந்த தை மாதம். சரி, இதை தவிர பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. அப்போ அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களில் மிதுனராசி என்பவர்களுக்கு கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பாரு. பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அதுவும் கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் தொழிலில் உள்ள முடக்கங்கள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள். இப்போ இந்த மிதுன ராசியில் உள்ள ஆண்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் இதுவரை இருந்த தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும் அப்படிம்பாங்க. ராகு இருக்கார், அந்த ராகு கோதண்ட ராகுவாக இருக்கார். இதுவரை உங்களுடைய உத்தியோகத்திலையும் சரி தொழிலையும் சரி ஏற்படுகின்ற சுணக்கங்கள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய மாத்ரு மாத்ருன்னா அம்மாவுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். நாலுல கேது பகவான் இருக்கிறதுனால இந்த சின்ன சின்ன தொந்தரவு கொடுப்பாங்க. அதனால் சின்ன உபாதையாக இருக்கும்போதே உங்களுடைய ஃபேமிலி டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னாக்க பெரிய அளவுக்கு பிரச்சனை வரத்துக்கு முன்னாடி தவிர்க்க முடியுமா? தவிர்க்க முடியும். வேலைக்கு போகிற பெண்களும் சரி, இல்லத்துக்கு உண்டான பெண்களுக்கும் சரி, இதுவரை உங்களுடைய மேலதிகாரிகளையும் சரி, உங்கள் கீழே கீழே வேலை பார்க்குறவங்களும் கூடயும் சரி, கருத்து வேறுபாடு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த கருத்து வேறுபாடுகள் அத்தனையும் மறையக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அப்போ ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். உங்களை இத்தனை நாள் தவறுதலாக புரிஞ்சிட்டு இருந்த உங்கள் மேலதிகாரியும் சரி, உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்களும் சரி, உங்களுடைய நல்ல மனசு புரிஞ்சு ஒவ்வொரு காரியமும் நல்லது செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. திடீர் பண வரவு, திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா உண்டுன்னே சொல்லலாம்.
அதுக்கு அடுத்தது பொறுத்தளவுக்கு வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட தேங்கி இருந்த சரக்குகள், அதாவது பழைய சரக்குகள், இது எல்லாமே உங்களுடைய வாக்கு சாதுரியத்தினால இந்த வியாபாரம் நல்லபடியாக முடிஞ்சு பழைய சரக்குகள் வெளியில் போயிட்டு புதிய எம்ஓயு போடுறதுக்கு, அதாவது மெமோரண்டம் போட்டு புதிய ஒப்பந்தம் போடக்கூடிய இந்த மாதம் தை மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. இதே போல் நான் வந்து ஒரே ஒரு கடை வச்சுருக்கிறேன், ஃப்ரான்ச்சைசி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஃப்ரான்ச்சைசி ஆகக்கூடிய வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் வியாபாரத்தில் இதுவரை தொய்வு இருந்துச்சு, அந்த தொய்வு அத்தனையும் விலகி நல்ல காலகட்டங்கள் கூடக்கூடிய மாதம் இந்த தை மாதம். இதே போல் உங்களுக்கு உங்களுக்கும் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற வேலைக்காரங்களுக்கும் சற்று சற்று கரடு முரடான பேச்சுக்கள் இருந்து சங்கடங்கள் இருந்துருச்சு. அவங்க உங்களை சங்கடங்களை ஆழ்த்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த சங்கடங்கள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் விலகும். அப்போ வியாபாரம் நல்லபடியாக இருக்குமா? வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். இதை தவிர இவங்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு பொறுத்தளவுக்கு ஆறில் சுக்கிரன் இருந்தாங்க. அதனால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல படப்பிடிப்புகளில் புது புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொடர்ந்து வேலை, இந்த தை மாதம் தொடங்குறதுலேருந்தே முப்பது நாள் உங்களுக்கு வேலை இருக்குமா? வேலை இருக்கும். ரெஸ்ட்டு இருக்காது, கொஞ்சம் டயர்டு கிரிடினஸ் ஆகும். அதனால் பழக்க உணவு பழக்க வழக்கங்களை மாற்றாமல் அந்தந்த நேரத்துக்கு உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு உடம்பை மெயின்டைன் பண்ணிங்கன்னாக்க இந்த வரக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக்கிட்டு நல்ல லெவலுக்கு கொண்டு போகலாமா? நல்ல லெவலுக்கு கொண்டு போகலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக செயல்படணும். ஏன்னா ராசிக்கு எட்டில் சூரிய பகவான் இருக்கார், சனி பகவானோட வீட்டில் பகை பெற்று இருக்கார். உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு குழி பறிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாருக்கிட்டையும் எதையும் உண்மையும் பேச வேண்டாம், பொய்யும் பேச வேண்டாம். ஏன்னா கூட இருந்துக்கிட்டே குழி பறிச்சுட்டு உங்களோட பதவிக்கே வேட்டு வைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அதனால் இந்த தை மாதத்தில் அரசியல்வாதிங்க யாரு கூடயும் வாதம் விதாண்டவாதம் செய்ய வேண்டாம். அடுத்தது உங்கள் தலைவர் கூட இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனையை தவிர்க்கலாம். நாம் எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ட்டு போய் பேசிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க சிக்கல்கள் வர வாய்ப்புகள் உண்டு. அரசு தொடர்புடைய வேலைகள்லையும் சரி, அரசாங்க தொடர்புடைய வேலைகள்லையும் லிட்டிகேஷன் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ மொத்தத்தில் பொறுத்தளவுக்கு இந்த மிதுனம் தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்றமான மாதம்னு சொல்லலாமா? ஏற்றமான மாதம்னு சொல்லலாம். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அரசியல்வாதிங்க மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணுமா அப்படின்னாக்க எச்சரிக்கையாக இருக்கணும். சரி சாமி, இதில் சுபம் தவிர்க்கக்கூடிய நாள், புதிய முயற்சி தவிர்க்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பத்து நாலுலேருந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பத்து ரெண்டு வரையிலும் சுப முடிவுகள், அதே போல் புதிய முயற்சிகள் இதெல்லாம் எடுக்கிறத தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க சிக்கல்களை தவிர்க்க முடியும்.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்றமான காலகட்டம், ஆனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். இதுவரையிலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னாக்க நாங்கள் போடுற அத்தனை வீடியோவும் உங்களுக்கு ஆன்மீக தொடர்புடையது, ஜோதிட தொடர்புடைய வரும். நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.